ஆண்டவராக இயசுக்கிற நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன் திவஜனமி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நம்மளுடைய ஆசிர்வாதங்களுக்கு தடை எங்கே இருக்க இன்றைக்கி அநேகர் நம்ம நினைக்கிறோம் நம்மளுடைய ஆசிர்வாதங்களுக்கான தடையை யாராவது ஒரு மனிதர்களை நம்ம குற்றம் சொல்கிறோம் பொதுவாக நம்மளுடைய நண்பர்கள் உறவினர்கள் உயர்ந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம சொல்கிறோம் அவங்க தாய் தகப்பன் அவங்க அந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தியிருக்காங்க அவங்க சொந்தத்தில் அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருக்காங்க அவங்களோட முற்பேதாக்கள் சொத்து சேர்த்து வச்சுருக்குறாங்க அதனால் அவங்க நல்லா இருக்காங்க என்னுடைய தாய் தப்புறம் எனக்கு சொத்து சேர்த்து வைக்கலை இந்த இடத்துல எனக்கு வேலை வாங்கி கொடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க இன்னும் அநேகர் மாமனார் வீடுகளில் வரக்கூடிய வரதட்சணையை பெருசாக நினைக்கிறாங்க எங்கள் மாமனார் எனக்கு வரதட்சணை கொடுக்கல அதனால் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் என் மனைவியோட கூட பிறந்தவங்க செய்யலை உறவினர்கள் செய்யலை அதனால் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க இன்னும் அநேகர் மற்ற இப்படி உலகத்தில் காரியங்களை சுட்டி காட்டுறாங்க இன்னும் சிலர் என்னுடைய மேல் எஜமான்கள் என்னுடைய அதிகாரிகள் நான் கடினமாக உழைக்கிறேன் எனக்கு ப்ரமோஷன் கொடுக்கல எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது உலகத்தில் ஒரு நபரை நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடையாக நம்ம காரணம் சொல்கிறோம் ஆனால் பரிசுத்த இருந்து நம்ம பார்க்கும் பொழுது ஆசீர்வாதத்துக்கான தடை வெளியில் இருக்கா இல்லை நமக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் வாசிக்கலாம் வெளிப்படுத்தல் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம் எபேச சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலாவிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வாசிச்சோம் பழைய ஏற்பாட்டு காலத்துல இந்த குத்து விளக்குகளின் மத்தியில உலாவுகிறது பிரதான ஆசிரியன் இந்த பிரதான ஆசரியன் தான் ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போக முடியும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளேயும் போக முடியும் இந்த பிரதான ஆசரியன் இந்த குத்து விளக்குகளின் மத்தியில் ஏன் உலாவுவாங்கன்னு சொன்னால் ஆண்டவர் சொல்லியிருந்தார் உன்னுடைய விளக்கு அணையாமல் இருக்கணும் அது எப்பொழுது எரிந்து கொண்டே இருக்கணும் பலிபீடத்துக்கு மேலே அந்த ஆசிரிப்பு கூடாரத்தில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்போ ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுன்னா ரெண்டு காரியம் செய்யப்படணும் அதில் எண்ணெய் இருந்துக்கிட்டே இருக்கணும் அதனால் ஆசிரியர்கள் இடித்து பிழிஞ்ச தெளிவான ஒளிவ எண்ணெயை அந்த விளக்கில் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க இது அபிஷேகத்துக்கு அடையாளமாக இருக்குது புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம் ஏசு கிறிஸ்து மறித்து நமக்காக உயிரோடு எழுந்ததுக்கு பிறகு பிரதான ஆசரியனாக இயேசு கிறிஸ்து இருந்து நமக்காக ஆசாரியனுடைய வேலைகளை நமக்காக பரிந்து பேசுகிறார் நமக்காக மீட்பை கொண்டு வந்திருக்கிறார் அந்த குத்து குத்துவிளக்கை முதல்ல இடிச்சு பிழிஞ்ச ஒளிவையனை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க ரெண்டாவது அந்த விளக்கு எரியணும் அப்படின்னு சொன்னால் அந்த திரி நுனி எரிஞ்சு கருகி போயிருச்சு அப்படின்னா தொடர்ந்து எரிய முடியாது அதனால் அந்த திரியில் கரிந்த பகுதியை வெட்டிக்கொண்டே இருப்பாங்க அந்த திரி கருகாமல் இருந்தால் தான் அது தொடர்ந்து பிரகாசமாக எரிய முடியும் இதை நம்மளுடைய ஆசீர்வாதங்களுக்கு எப்படி தடைன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அபிஷேகம் ஒரு விளக்கு எரியணும் அப்படின்னு சொன்னால் இந்த விளக்கு குத்து விளக்கு எதை குறிக்குது ஒரு பக்கம் சபையை குறிக்குது இன்னொரு பக்கம் ஆண்டவருக்காக எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவருக்காக பிரகாசிக்கணும்னு நினைக்கிற ஆத்துமாக்களை குறிக்குது அந்த ஒளிவை என்ன அபிஷேகத்துக்கு அடையாளம் அந்த அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கும் பொழுது தான் அவன் வெளிச்சமாக இருக்க முடியும் அநேக ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் ரெண்டாவது இந்த திரியில் இருக்கிற கருகிய பகுதி இதை வெட்டி நிற்குவாங்க நம்ம பார்த்தோம் இது வெட்டி நிற்கிறத எதை குறிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஒரு மனிதனை ஒரு வேளை பாவம் செய்யும் பொழுது எந்த காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய கோபாக்கினை வருவதற்கு சில காலங்கள் ஆகும் அவங்க மனம் திரும்புவதற்கான வாய்ப்பை கொடுப்பார் நிறைய இடங்களில் பழைய பாட்டில் நம்ம பார்ப்போம் இன்னும் அவனுடைய அக்கிரமம் நிறைவாகலை அந்த பட்டணத்துடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகலை தேவன் ஒரு கணக்கை வைத்திருப்பார் அது நிறைவாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவார் மனம் திரும்பட்டும் இன்னும் கொஞ்சம் நாள் செல்லட்டும் இன்னும் கொஞ்சம் நாள் செல்லட்டும் மனம் திரும்பட்டும் அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஆனால் இந்த ஒரு காரியம் எப்படி அந்த திரி கரிந்து போயிருந்தால் எரிய முடியாதோ அதே போல் ஒரு மனிதனுக்குள்ளே இந்த குணாதிசயம் இருந்தால் உடனே அந்த மனிதனுக்கான ஆசீர்வாதம் உடனே தடையாகிறது மட்டும் இல்லைங்க அழிவும் சேர்ந்து உடனே வரும் அது என்ன காரியம் அப்படின்னு சொன்னால் சுயம் பெருமை அகுந்த இந்த குணத்தை எந்த பாவத்துக்குமே சொல்லாத ஒரு காரியம் இந்த பெருமைக்கு சொல்லப்பட்டிருக்கு பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் நேபுகாத் நேச்சாருடைய வாயில இது நான் என்னுடைய நாமம் மகிமை என்னுடைய பெயர் பிரஸ்தாபத்துக்காக நான் கட்டின அல்லவா அந்த வார்த்தை அவருடைய வாயில் இருக்கும்பொழுதே வானத்துலேருந்து ஒரு சத்தம் வந்தது நெபுகாத்தினே சாரே ராஜ்ஜியம் உன்னை விட்டு நீங்கினது நீ மனுஷன் இருந்தே தள்ளப்பட்டுட்ட நீ மனுஷனா இருக்கிறக்கு கூட இனிமேல் அருகதை இல்லை தகுதி இல்லை அதே போல் விழுந்து போன தூதன் லூசிஃபார் அவனுக்குள்ள பெருமை இருந்ததுனால தேவன் உடனே அந்த மகிமையை அவங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு நன்மை செய்யக்கூடிய கேரூப் ஒரு அழகான தெய்வதூதன் அவனுடைய வல்லமை எடுத்துகிட்டு அவனோட அழகை பறிச்சுக்கிட்டு இந்த பூமியில் அவனை தள்ளினார் பரலோகத்திலிருந்து அவனை தள்ளினார் தேவஜனமே பாவங்கள் செய்யும் பொழுது அந்த பாவத்தை தான் தேவன் வெறுக்கிறாரே தவிர பாவிகளை அல்ல அவங்க மனம் திரும்ப விரும்புகிறார் ஆனால் பெருமை மட்டும் தேவனுடைய கோபாக்கினையை உடனே கொண்டு வந்துடும் அப்படிப்பட்ட நபர்கள் ஒருவேளை ஆலயத்தை கட்டி கொடுத்துருந்தாலும் அன்னதானம் பண்ணினாலும் எவ்வளவு காணிக்க கொடுத்தாலும் அவங்க எவ்வளவு நன்மை செய்தாலும் ஒரு மனிதனுக்குள்ள பெருமை இருந்துச்சு அகந்த இருந்துச்சுன்னு சொன்னா தேவனிடத்துலேருந்து இருந்து எந்த ஆசிர்வாதங்களையும் அவங்க பார்க்க முடியாத அழிவு ஆரம்பம் அர்த்தம் அழிவுக்கு முன்னானது அகந்த வீழ்ச்சிக்கு முன்னானது பெருமை இஸ்ரவேலை ஆட்சி செய்த ஆகா அவர் புறஜாதியில இருந்து கர்த்தரை அறியாத குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை எடுத்திருந்தார் அது எஸ்எபெல் ராணி அந்த பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார் அந்த தேசத்தில் விக்கிரக ஆராதனையையும் வி விக்கிரகங்களுக்கான பலிகளையும் கொண்டு வந்து இஸ்ரவேல் தேசத்தை தீட்டுப்படுத்தி இருந்தார் இதன் நிமித்தம் அந்த தேசம் பஞ்சத்துக்குள்ளே வந்துச்சு இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார் தன் மனைவியின் சொல்லுக்கு வித்து போட்ட ஆகாப்ப போல ஒரு மனுஷனையும் நான் பார்க்கல அவர் ஒரு ஏழையுடைய திராட்சை தோட்டத்தை அபகரிக்க நினைக்கும் பொழுது தேவனுடைய கோபாக்குன்னா உடனே ஆகாப்புக்கு மேலே வருது அப்போ கர்த்தருடைய சாபம் ஆகாப்புக்கு மேலே வந்த காரியத்தை வாசிக்கலாம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் ஆகாபின் சந்ததியில் பட்டணத்திலே சாகிரவனை நாய்களும் வெளியிலே கர்த்தருக்கு விரோதமா இருக்கும் பொழுது ஒரு திராட்சை அபகரித்து எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது தேவனுடைய கோபாக்கின உடனே ஆகாப்புக்கு மேலே வருது இந்த சாபத்தை வாசிக்கிற ஆண்டவர் சொல்றாரு இவனுடைய சந்ததியில இந்த ராஜாவுடைய சந்ததியில பட்டணத்துல சாகிறவனை இவனுடைய சரீரத்தை நாய்கள் திங்கும் பட்டணத்துக்கு வெளியில் ஒரு வேலை செத்துட்டாங்கன்னா அந்த சரீரத்தை ஆகாயத்து பறவைகள் சாப்பிடும் முற்பிதாக்களோடு இவர்கள் அடக்கம் செய்ய பண்ண மாட்டாங்க வேதாந்தில் வாசிக்கிறோம் பரிசுத்தவன்களுடைய மரணம் கருத்திற்கு அருமையானது ஒரு மனிதனுடைய பிறப்பு மட்டும் இல்லைங்க அவன் அடக்கம் பண்ணுறதையும் தேவன் அதை மகிமையாய் பார்க்கிறார் பரிசுத்த வேதாந்தில் வாசிக்கிறோமே அழிவுக்கு உள்ள சரீரம் அழிவுக்கு ஏதுவான சரீரம் விதைக்கப்படுது அதற்கு பிறகு அழியாமையை சுதந்திரித்து கொண்டு எழுந்திருக்கும் இந்த சரீரத்தை விதைக்கிறதா பரிசுத்த வேதாமத்தில் பார்க்குறோம் புதைக்கிறதா நம்ம பார்க்க முடியாது இந்த சரீரம் மரணம் அடைஞ்சிருச்சுன்னு நம்ம பார்க்க முடியாது விதைக்கப்படுது அப்போ ஒரு மனிதனுடைய பிறப்பு எவ்வளவு முக்கியமோ அடக்கத்தையும் தேவன் அவர் அவ்வளவு மகிமையாகவே பார்க்கிறார் ஏன்னா தேவனுடைய உயிர் தழுதலில் இந்த எலும்புகளுக்கு மேலே தேவனுடைய அபிஷேகம் இறங்கும் நம்ம மறுரூபம் அடையணும் அப்ப நாய்கள் திங்கிறதற்கும் ஆகாயத்து பறவைகள் திங்குதுன்னு சொன்னா அது மகா சாபத்துக்கு அடையாளம் இந்த சாபத்தை ஆகாப்புக்கு மேல தேவன் வைக்கிறார் இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் ஆகாப் செய்த காரியம் வாசிக்கலாம் ஒன்று ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்து கொண்டு உபவாசம் பண்ணி இரட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான் நம்ம பார்க்கறோம் இந்த வார்த்தையை கேட்ட ஆகாப் உடனே தன்னை தாழ்த்துகிறார் இரட்டை உடுத்து இரட்டு அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம சனல் நூல் அது தாழ்மைக்கு அடையாளம் இரட்டை உடுத்தி சாம்பலில் உக்காந்து ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்த்துறான் ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கொடுத்துருக்குறீங்களே நான் என்ன செய்வேன் ஆண்டவருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்துறாரு தாழ்த்தின உடனே ஆண்டவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை நம்ம கவனிக்கணும் இருபத்தி ஒன்பது வாசிங்க ஆகா எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார் கர்த்தர் ராகாப்புக்கு மேலே கோபமாக இருந்தது உண்மைதான் தேவனோட கோபாக்கு நான் வந்தது உண்மைதான் தேவனுடைய தீர்ப்பு எழுதப்பட்டது உண்மைதான் ஆனால் தாழ்த்தின மாத்திரத்தில் தேவன் உடனே மனமிறங்கினார் தேவஜினமே ஆண்டவருடைய இருதயம் இதுதான் ஒரு மனிதன் தன்னை தானே உயர்த்தும் பொழுது தேவன் அவர்களை தாழ்த்துகிறார் இதே அந்த மனுஷன் தன்னை தாழ்த்தும் போது தேவனுடைய கிருப தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறாரே ஆக பாவம் செய்த மனிதன் தான் ஆனால் சமூக தன்னை தாழ்த்தும் போது ஆண்டோட பாதத்தை பற்றி கொள்ளும் பொழுது உடனே ஆண்டவர் மனம் எலியாட்டை சொல்கிறாரு நீ பார்த்தியா எனக்கு முன்னாடி அவன் எவ்வளோ நான் பார்த்தியா அதனால் இந்த சாபம் அவனுடைய நாட்களில் வராமல் அவனுடைய குமாரனின் நாட்கள் அவங்க வீட்டாருக்கு நான் கொண்டு வருவேன் ஆண்டவருடைய அந்த கோபாக்கினை தள்ளி போடுகிறார் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இதுதான் ஆசிர்வாதத்துக்கான ரகசியம் ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தும் பொழுது அந்த மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் எவ்வளவு வழக்கு இருந்தாலும் சரி போது உடனே தேவன் கிருபை அளிக்கிறார் அதற்கு பிறகு அந்த ஆகா தன்னுடைய துன்மார்க்கத்தெல்லாம் நீடிக்கிறார் ஒரு யுத்தத்துக்கு அவர் சீரிய நாட்டோட யுத்தத்துக்கு அவர் போகிறாரு கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய மிகாயா சொல்கிறாரு நீங்கள் போனீங்கன்னா ஓமியாக சொல்கிறார் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை நான் பார்த்தேன் அந்த மாதிரி நீங்கள் இல்லாத இசிறவெல்லாரை பார்த்தேன் நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி சொல்லும்பொழுது அவரை அடித்து சிறைப்பிடித்து மேலும் துன்மார்க்கத்தை நீடித்தாலும் தேவன் சொன்ன வாக்கை மாத்தல வாசிக்கலாம் ஒன்னு ராஜாக்கள் இருபத்தி இரண்டு முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம் அப்படியே ராஜா இறந்த பின்பு சமாரியாவுக்கு கொண்டு வரப்பட்டான் ராஜாவை சமாரியாவில் அடக்கம் பண்ணினார்கள் அந்த மிகாயா தீர்க்கதரிசி சொன்னது போலவே அந்த ஆகாப் ராஜா போரில் மறித்து போகிறார் கொல்லப்படுகிறார் கொல்லப்பட்டதுக்கு பிறகு அந்த ராஜாவை ஆண்டவர் நாய்கள் திங்கும்படி விடலை இதே அவருடைய மனைவி எசபெல் மறிக்கும் போது கருத்தனுடைய வார்த்தை நிறைவேறுது அவருடைய சரீரத்தை எசபெலோட சரீரத்தை நாய்கள் திங்குது ஆனால் தேவன் இவர் தன்னை தாழ்த்தினதுனால இவருடைய சரீரத்தை சமாரியாவில் தன்னுடைய பிதாக்களோடு கூட அடக்கம் பண்ண வைத்தார் ஆனாலும் அவருடைய ரத்தத்தை தண்ணி மூலமாக நாய்கள் நக்கி குடித்ததுன்னு அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம் திவிஜனமே தாழ்மை உள்ளவர்களிடத்துல கிருப பெருகும் தானே தானே ஒரு மனிதன் உயர்த்தும்போது உயர்த்தும் போது தேவனோட கோபாக்கின்னு அவர்கள் மேலே வரும் ஆசீர்வாதத்துக்கான ரகசியம் இது தான் உங்களோட வாழ்க்கையில் என்ன தேவைக்காக நீங்கள் காத்திருந்தாலும் முதலாவது ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மனசார தாழ்த்துங்க நம்ம மண்ணான மனிதர்கள் எவ்வளவு உங்களால் தாழ்த்த முடியுமோ தாழ்த்துங்க ஜனங்கள்கிட்ட ஒப்புரவாகுங்க ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகுங்க அதற்கு பிறகு நீங்கள் துதிங்க அதுக்கு பிறகு ஜோம் பண்ணுங்க தேவன் கிருபயம் மனமிறங்குவார் இறங்குவார் நம்முடைய ஆசீர்வாதம் யாரோ ஒரு மனிதன்கிட்ட இல்லை யாரோ ஒரு மேல் அதிகாரிகள்கிட்ட இல்லை ஏதோ ஒரு காரியத்திட்ட இல்லை ஆசிர்வாதம் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அதோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார் எந்த இடத்துல உங்களுக்கு ஆண்டவரோட இறக்க வேணும்னாலும் சரி ஆசீர்வாதம் வேணும்னாலும் சரி ஆண்டோட சமுதிரங்களை தாழ்த்துங்க இன்னைக்கு அநேகர் ஜபிக்கும் போது உட்காந்து கொண்டு ஜபிக்கிறாங்க நிற்க மனம் வருவதில்லை முழங்கால் படியிடுவதற்கு மனமில்லை பிலிப்பிர் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி இயேசுவே தெய்வம்னு சொல்லி நாவுகள் யாவும் அறிக்கையிடும் முழங்கால்கள் யாவும் அவருடைய நாமத்துக்கு முன்னால் முடங்கும் இது பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த கிருப மகிமை அவருடைய அதிகாரம் ஆனால் இன்னைக்கு அநேகர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க விரும்புவதில்லை கைகளை உயர்த்தி ஆராதிக்க விரும்புவதில்லை கை தட்ட விரும்புகிறதில்ல இதெல்லாம் வார்த்தைனால் இன்றைக்கி தாழ்மையை கட்டிடலாம் நம்ம செயல்கள்னாலேயும் தேவன் அதை தாழ்மை எதிர்பார்க்கிறார் அநேகர் சோபாவில் உட்காந்துட்டு ஜுபிக்கிறது படுத்துக்கிட்டு ஜபிக்கிறது அந்த ஜபத்தில் ஒரு கனத்தை தேவனுக்கு செலுத்துறதில்ல நீங்களும் நானும் ஒரு பிரைம் மினிஸ்டர் முன்னாடி ஒரு சீஃப் மினிஸ்டர் முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னா அப்படி ஒரு அசட்டையை நம்ம பேசிட முடியாது அவர்களுக்கு உரிய கனத்தை கொடுத்து நம்ம பேசுவோம் ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ராஜாதிராஜா அவருக்கு உரிய கணத்தை முடிஞ்ச அளவுக்கு நேர் முழங்கலன்னு பாருங்க அந்த தாழ்மையை உங்க கிரியையில் காட்டுங்க தேவன் உடனே மனமிறங்கி உங்க வார்த்தையினாலையும் உங்க கிரியைனாலும் தாழ்மை வெளிப்படுத்தும் பொழுது உங்க ஆசீர்வாதத்துக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் தேவன் உடைத்து ஆசீர்வாதங்களை சுதந்திரத்து கொள்ளும்படி கிருபை செய்வார் ஜெபிக்கலாம் அதிகமாக நேசிக்கிறீங்களா முழு நன்றியோட கூட துதிக்கிறோம் இன்றைக்கி ஆசீர்வாதங்களுக்கான தடை வெளியில் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாங்கள் பரிசுத்த வேதாந்தில் வாசித்தோம் ஆசீர்வாதங்களுக்கான தடையும் சரி ஆசிர்வாதங்கள் வருவதும் அதற்கு தடையாவதும் எங்களுக்குள்ள தான் இருக்குப்பா தகப்பனே அநேகர் இன்னைக்கு நாங்கள் உங்கள் முன்னாடி தாழ்த்துறதில்ல பணிந்து கொள்கிறதில்லை உயர்த்துகிறோம் எங்களை ஒரு பொருட்டாக நினைத்தாண்டவருக்கு முன்பாக உயர்த்தும் பொழுது தெய்வன்ட்டு இருந்து அந்த மனிதன் எந்த ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியறதில்லப்பா ஒரு வேளை எங்கள் இடத்துல ஏதாவது தாழ்மை இல்லாமல் இருந்தால் நீங்கள் தயவாக எங்களை மன்னிங்க ஒரு விஷயம் எங்களை தாழ்த்துக்கிறோம்ப்பா பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவரே தகப்பனே எனக்கு மனமிறங்கும் நீர் ஒருவர் தான் என்னை ஆசீர்வதிக்கிறவர் மனிதன்ட்டு இருந்து எங்கிட்ட ஆசீர்வாதம் வர்றதில்லப்பா இன்றைக்கி நான் உணர்கிறேன் நீங்கள் என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி யாரெல்லாம் தங்களை தாழ்த்துக்கிறாங்களோ முழங்கள் படியிடுறாங்களோ ஒப்பு கொடுக்குறாங்களோ தகப்பனே அந்த தடைகளெல்லாம் நீங்கட்டும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு கடந்து வரட்டும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் குடும்பங்கள் நிறப்பட்டோம் கர்த்தோடைய ஆசீர்வாதம் அவங்களோட வேலைகள் நிறப்பட்டோம் ஆசிர்வதிங்க குடும்பங்கள் அவங்க பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை கண்பர்களாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் தவஜினமே கர்த்தர் தாமி உங்களை ஆசீர்வதித்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பெருக பண்ணுவாராக ஆமேன்